சீமான் எல்லாம் சீன்ல இல்லை.
அதாவது முன்னாடி எல்லாம் எட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருந்தாரு, இப்போ
எட்டு எட்டுல இப்போ இப்போ எட்டு குட்டிச்சுவர் ஆயிடுச்சு. இப்போ என்னாச்சுன்னா
அதை கூட அவர் வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா?
ஒரு சதவீதம் கூட வாங்க முடியாது. இப்போ அவருக்கு ஓட்டு போட்டால் கடல் போடணும், இல்லைன்னா மலை போடணும், இல்லைன்னா மரம் போடணும், இல்லைன்னா பன்னி போடணும், இல்லைன்னா நாய் போடணும். மனிதர்கள் வாக்களிக்கிற நிலையில சீமான் கட்சி இல்லை இன்னைக்கு.
சீமான் அண்ணன் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப அவர் வந்து நேர நான் குறி வைக்கிற இடம் சொந்தமா தனியா எந்த பின்புலமும் இல்லாம இந்த மாதிரி சினிமா பின்புலம் கூட
போனேன். காரி துப்பிடுவாங்களா? காரி துப்புனா தொடச்சிருவேன்.
இல்லாம ஒரு இடத்துல நகரும். ஏன்னா அவருக்கு வந்து பணமோ செல்வாக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இப்ப ஆர்கனைசேஷன் கிடையாது. அண்ணன் கேரவேன்ல போறது கிடையாது. அவர் வந்து அதே வேன்ல தான் போயிட்டு இருக்காரு. ஒரு லாரியை கொண்டு நிப்பாட்டினா லாரி மேல ஏறின்னு பேசிடுவார். நம்ம பொதுக்கூட்டம் நிறைய பார்த்திருக்கோம். அந்த மாதிரி அதே அட்வான்டேஜா மாத்தி போனது. ஏன்னா அவருக்கான பெரிய பலம் அவர் தான்.
நீ இனப்பற்று மொழிப்பற்று கொள்ளாதே, இனவெறி கொள். இது இன்னொரு இனத்தை தாக்கி அழிக்கல, அழிந்து கொண்டிருக்க உன் இனத்தை தற்காக்க. இல்லை என்றால் நீ ஆளப்படுவாய், ஒருபோதும் ஆள மாட்டாய். வெறி இருக்கணும். ஏன்? உன் பாதை சரியானது, உன் பயணம் தெளிவானது, உன் கொள்கை உன்னதமானது, உன் லட்சியம் மிக வலிமையானது, உன் உழைப்பு உண்மையானது, உன் வெற்றி உறுதியானது. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்க. எந்த கொம்பனாலும் நம்ம வெற்றி தருதுங்க. நீ எத்தனை படையை குட்டி வாடா, எத்தனை படையை.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.